அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் எம்ஜிஆர் ரெட்டை வேடங்களில் நடித்து வெளிவந்த குடியிருந்த கோயில் படத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த படத்தினுடைய கதை என்னான்ட்டு பார்ப்போம். எஸ்டேட் மேனேஜர் ராமநாதன், இவருக்கு வந்து மனைவி, ஒரே உருவ ஒற்றுமை உள்ள சேகர், ஆனந்த் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பசங்க. இவருடைய எஸ்டேட்டில் வந்து ஒரு கொலை ஒன்று நடந்து போகுது. அந்த கொலையை பண்ணது வந்து அதே எஸ்டேட்டில் வேலை பார்த்த நாகப்பன் தான் அப்படின்னு சொல்லிட்டு நாகப்பனுக்கு எதிராக வந்து இவர் ராமநாதன் சாட்சி சொல்கிறார். சாட்சி சொன்ன உடனே அதை கோர்ட்டை ஏற்றுக்கிட்டு நாகப்பனுக்கு வந்து மரண தண்டனை விதிச்சிடுறாங்க. அதை கேட்குற நாகப்பன், ஏய் ராமநாதா, என்னை எதிர்த்து சாட்சி சொல்லிட்டல்ல, உன்னை கொலை பண்ணாத விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஜெயிலேருந்து தப்பிச்சு வந்து இந்த ராமநாதனை கொலை பண்ணிடுறான். கொலை பண்ணிட்டு அவருடைய ரெண்டு பசங்களில் வந்து சேகரை வந்து தூக்கிட்டு போயிடுறான். தூக்கிட்டு போயிட்டு மிகப்பெரிய கிரிமினலாக இந்த பையனை வளர்க்குறான். பேரை வந்து பாபுன்னு மாற்றிடுறான். இப்போ பாபுக்கு வந்து தன்னுடைய அப்பாவை வந்து கொலை பண்ணது இந்த நாகப்பன் தான் அப்படின்னு தெரியாமையே இந்த நாகப்பன் சொல்கிற ஒவ்வொரு காரியத்தையும் இவர் வெற்றிகரமாக இந்த பாபு செஞ்சுட்டு வர்றார். இதுக்கப்புறம் இவருடைய தம்பி வந்து இவருடைய அம்மா கிட்டேயே வளர்றாரு. அவருக்கும் இவருக்கும் எந்தவித சம்பந்தம் இல்லை. இவருக்கு என்ன ஆச்சுன்னு அவர் தம்பிக்கு தெரியாது. இவர் வந்து ஒரு கிளப்பில் வந்து ஆடி பாட்டு பாடுற ஒரு நடன கலைஞராக இருக்கார். இப்போ ஆனந்தை வந்து தற்செயலாக பார்க்குற போலீஸ் வந்து உருவ ஒத்துமை ஒரே மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆனந்தை வச்சு இந்த பாபுயும் அவங்களுடைய கூட்டத்தையும் பிடிக்கிறதுக்கு திட்டம் தீட்டுறாங்க. கடைசியாக இந்த சகோதரர் ரெண்டு பேரும் சேர்ந்து தன்னுடைய அப்பாவை கொலை பண்ண நாகப்பனை பழி வாங்கிறது தான் இந்த படத்தினுடைய கதை. இந்த படம் வெளிவந்து அதுக்கப்புறம் வந்து நிறைய படங்கள் வந்து இதே படம் மாதிரி நிறைய படங்கள் வந்தது நமக்கு தெரியும். இருந்தாலும் அந்த படங்களுக்கெல்லாம் தலை வந்து இந்த குடியிருந்த கோயில் தான். அந்த பாபு ஆனந்த் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு கேரக்டரில் எம்ஜிஆர் நடிச்சிருப்பார். இந்த பாபு கேரக்டர் வந்து இந்த முரட்டுத்தனமான, இந்த கொள்ளைக்காரனா, பயங்கரமான ஒரு ஆக்ரோஷமானவனா எம்ஜிஆர் வந்து சண்டை காட்சியிலையும் சரி அந்த ஆக்ரோஷத்தையும் சரி சூப்பராக பண்ணியிருப்பார். முக்கியமாக ஒரு சீன் வந்து இந்த ஜெயிலில் வந்து டாக்டர் வந்து அவருக்கு ஊசி போட வருவாங்க. அந்த ஊசி போட வர டாக்டரை வந்து தடுத்து நிறுத்தி அப்போ ஒரு பாட்டு வரும், நான் யார் நான் யார் நீ யார்னு. அந்த பாட்டும் சரி, அந்த பாட்டுக்கு வந்து எம்ஜிஆருடைய ஆக்டிங்கும் சரி சூப்பராக பண்ணியிருப்பார் எம்ஜிஆர். அதே மாதிரி வந்து அந்த நல்லவனாக நடிக்கிற அந்த ஆன ஆனந்த் கேரக்டர் வந்து டான்ஸு பாட்டுன்னு அந்த கேரக்டர் அது அந்த எல் விஜயலட்சுமி கூட சேர்ந்து இந்த ஆடலுடன் பாடலை கேட்ட அந்த பாட்டுக்கு வந்து எம்ஜிஆர் டான்ஸ் ஆடி இருப்பார் பாருங்க. இன்றைக்கும் சரி அந்த குடியிருந்த கோயிலுன்னு சொன்னால் நமக்கு இந்த பாட்டு தான் ஞாபகம் வரும். எல் விஜயலட்சுமி வந்து ஒரு சூப்பரான டான்ஸர். அவங்க அவங்கக்கிட்ட ஆடணுன்னா எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் ஒரு மாதம் வந்து இந்த டான்ஸுக்குன்னே ப்ராக்டிஸ் பண்ணாராம். அவர் பட்ட கஷ்டம் வந்து அந்த டான்ஸ் சீனை நீங்கள் பாருங்கள், அவ்வளோ பிரமாதமாக டான்ஸ் ஆடியிருப்பார். இந்த கேரக்டரில் வந்து டான்ஸு ஃபைட்டு அதுன்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் வந்து கலக்கியிருப்பார். அவருக்கு வந்து இந்த படத்தில் வந்து சிறந்த நடிகர் அப்படின்னு சொல்லிட்டு பெஸ்ட் ஆக்டர் அவார்டும் கொடுத்தாங்களாம். அவருக்கு ஜோடி அந்த ரெண்டு எம்ஜிஆருக்கு வந்து ஒரு எம்ஜிஆருக்கு வந்து ராஜஸ்ரீ, இன்னொரு எம்ஜிஆருக்கு வந்து ஜெயலலிதா நடிச்சிருப்பாங்க. வில்லனா நம்பியார் நடிச்சிருப்பார். எப்போதும் போல் அந்த உருட்டல் மிரட்டல் நம்பியார். காமெடிக்கு வந்து V K Ramasamy, Nagesh. V K Ramasamy வந்து சொந்தமாக பேங்க் வச்சு நடத்துவார். அவருடைய பையன் நாகேஷ் எப்போ பார்த்தாலும் நாகேஷை வந்து உருப்படாதவன் உருப்படாதவன் சொல்லி திட்டுவார். அதனால் நாகேஷ் என்ன பண்ணுவார், ஒரு நாள் கிழவி மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு பேங்க் உள்ளே வந்து பணத்தை கொள்ளடிப்பார். அந்த சீன் வந்து தேட்டரில் இப்போ நம்ம பார்க்கும்போது கூட அவ்வளோ சிரிப்பாக இருக்கும். அந்த காமெடி சீன் அந்த காலத்தில் ஜனங்க எப்படி ரசிச்சிருப்பாங்க அப்படின்ட்டு நினச்சி பார்க்கும்போது நமக்கு ஆச்சரியமாக இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து இந்த படத்தில் முக்கியமாக சொல்லணும்னா இந்த படத்துக்கு ஹீரோ வந்து எம்ஜிஆர் தான். ஃபஸ்ட்டு ஹீரோ எம்ஜிஆர் தான். ஆனால் செகண்ட் ஹீரோ யாருன்னு கேட்டால் இந்த படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் எம் எஸ் விஸ்வநாதனை தான் சொல்லணும். என்ன மாதிரி பாட்டு, ஒவ்வொரு பாட்டும் சும்மா அவ்வளோ அற்புதமான பாட்டு. இன்றைக்கும் இந்த குடியிருந்த கோயில் படம்னு எடுத்தாலும் அந்த நான் யார் நான் யார் நீ யாரும் ஆடலுடன் பாடல் கேட்டதுன்னு தான் நமக்கு வந்து இப்போவும் நமக்கு ஞாபகம் வர்றதுக்கு காரணம் இந்த மகா மேதை எம் எஸ் விஸ்வநாதனுடைய மியூசிக் தான். இந்த படத்தை வந்து கே சங்கர் வந்து டைரக்ஷன் பண்ணியிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் இது நூறு நாட்களை கலந் கடந்து உடனே ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான படம். எம்ஜிஆர் படத்தை பார்க்குறதுக்கு குடும்பத்தோட குழந்தை குட்டியோட அந்த காலத்தில் ஜனங்களை வந்து பார்க்குற மாதிரி அலுப்பு இல்லாமல் எந்தவித ஆபாச காட்சிகளும் இல்லாமல் மிக பிரமாதமாக இந்த படத்தை வந்து கே சங்கர் வந்து டைரக்ஷன் பண்ணியிருப்பார். இன்றைக்கும் இந்த படத்தை பார்க்கும்போது நமக்கு எந்த வித போர் அடிக்காமல் இன்றைக்கும் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு காரணம் கே சங்கருடைய டைரக்ஷனும் எம் எஸ் விஸ்வநாதனுடைய மியூசிக்கும் எம்ஜிஆருடைய அற்புதமான ஆக்டிங்குன்னு தான் சொல்லணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தயவுசெய்து மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.